வணக்கம். இன்றைய காணொளி திருமணங்கீஸ்வரர் திருவுடை அம்மன் கோவில் பற்றி பார்ப்போம். திருவுடை அம்மன் கோவில் திருமணங்கீஸ்வரர் ஆலயம் தமிழ்நாட்டின் மீஞ்சூரில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு கோவிலாகும். இந்த கோவில் 3 சக்தி கோவில்களில் ஒன்றாகும். திருவுடை அம்மன் இச்சாசக்தி. இச்சாசக்தி என்பது பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் தேவி என்று அழைக்கப்படுகிறார். மற்ற 2 கோவில்கள் திருவொற்றியூரில் உள்ள வடிவுடையம்மன் கோவில். இவள் ஞானசக்தி என்று அழைக்கப்படும் அம்மன், நமக்கு ஞானம் அருளும் தேவி. அடுத்த மூன்றாவது திருமுல்லை வாயிலில் உள்ள கொடியிடை அம்மன் கோவில். இவள் கிரியாசக்தி என்று அழைக்கப்படும் அம்மன். கிரியாசக்தி என்பது நம் செயல்கள் அனைத்திலும் நமக்கு உதவி செய்யும் தேவி. 3 வினாடிகள் விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூடியதால் உலகத்தை இருட்டடிப்பு செய்ததற்காக சிவன் தனது மனைவி பார்வதியை 3 முறை உலகில் பிறக்க சபித்தார். இச்சாசக்தி, ஞானசக்தி மற்றும் கிரியாசக்தி. அதன் பிறகு அவர் தோன்றி அவங்களை திருமணம் செய்து கொண்டனர் என்று புராணங்கள் கூறுகின்றது. 3 சக்திகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரே நாளில் தரிசனம் செய்வது, குறிப்பாக பௌர்ணமி நாளில் வரும் வெள்ளிக்கிழமை அன்று தரிசனம் செய்வது மங்களகரமானதாகவும் நினைத்த காரியம் கைகூடும் என்றும் கூறப்படுகிறது. மற்றொரு விஷயம், 3 கோவில்களில் உள்ள தேவியின் வடிவமும் ஒரே மாதிரியாக உள்ளது என்று புராணங்கள் கூறுகின்றது. திருவுடையம்மன் கோவிலுக்கு செல்லுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.